ஹாய், நம்ம வந்து இன்றைக்கி பச்சை மொச்சை கொட்டை குழம்பு மாவு தூவி வைக்க போகிறோம். இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள் சிறிது, தக்காளி கொஞ்சம் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கொஞ்சம், வர கொத்தமல்லி, மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம், சோம்பு சிறிது, பட்டை சின்ன ஒரு துண்டு, லவங்கம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. லவங்கம் நான் அப்புறம் எடுத்து வந்து போட்டுக்கணும், நீங்களும் சேர்த்துக்கோங்க மறக்காமல். இது எல்லாம் நல்லா அரிசி பொரிஞ்சி வரணும் பாருங்கள். செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்து நல்லா ஆற வச்சு நைஸ் பவுடர் ஆக்கிக்கணும். கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தூளுன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசம் வரும் பாருங்கள். அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவு வறுத்து ஆறிட்டு இருக்கட்டும். மறுபடியும் பவுட்ரு பண்ணிவிட்டு பார்க்கலாம். லவங்கத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவு மஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ தான் அரைச்சிருக்கு. இன்னும் நைஸாக வரணும். இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சம் நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு நைஸ் போதுங்க. நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். தாளிக்கிறதுக்கு தேவையானது கருவேப்பிலை, பூண்டு 4-5 பல் தட்டி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்ச பவுடரில் மிளகு இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகாய், பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் ஆனியன் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இந்த சமயத்தில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அவரைக்கொட்டை வேகும்போது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கி வரட்டும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள் தக்காளி. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். வேக வச்ச மொச்சக்கொட்டையை அந்த தண்ணியோடவே சேர்த்து அதில் சேர்த்துக்கலாம். இன்னும் அதோட தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி கொஞ்சம் சேர்த்து வெந்துகிட்ருக்கு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாவை வந்து அப்படியே மேலே தூவி விட்டு சிம்மில் வச்சு மாவு வேகிற வரைக்கும் கொதித்து வரணும். நம்ம கொஞ்சம் அதை பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே தூவுனா என்னால் சீக்கிரமாக கிண்ட முடியாது, கட்டி வந்துடும். அதனால் நான் வந்து இந்த அவரைக்கொட்டை வேக வச்ச தண்ணியிலேயே லைட்டாக கரைச்சிக்கிறேன். தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் அளவு போதும் நான் வைக்கிற குழம்பு அளவுக்கு. இப்படியே குழம்புல அப்படியே தூவி வெந்ததுக்கப்புறம் இறக்குவாங்க. அதில் கலராமல் விட்டால் கட்டி கட்டி ஆயிரும். அதனால் நான் இப்படி கொஞ்சம் லிக்விடாக கரைச்சி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்படி தான் தூவணும். நான் அதுக்கு பதிலாக இதை வந்து கரைச்சதை சேர்த்து சீக்கிரம் கலந்து விட்ருங்க. அரிசி, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் பவுட்ரு பண்ணோம் இல்லைங்களா வறுத்து, அந்த பவுட்ரு சேர்த்து இது பண்ணோன்னா குழம்பு பாருங்கள் கெட்டியாயிரும். அந்த மாவு வேகிற வரைக்கும் இருந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சிச்சின்னா போதும். பச்சை மொச்சக்கொட்டை மாவு தூவின குழம்பு ரெடி. பாருங்கள் எப்படி கெட்டியாயிருச்சுன்னு. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் எப்படி கெட்டியாயிருச்சு பாருங்கள். இது இட்லிக்கு சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதத்துக்கு இட்லிக்கு சாப்பிடலாம். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Take care, bye.